இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் செம்மறி ஆடுகளில் குடற்புழு நீக்கம் குறித்து திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை கால்நடை மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய கால்நடை ஒட்டுண்ணியல் துறையின் பேராசிரியர் மற்றும் தலைவர் Dr. K. SENTHILVEL அவர்கள் தரும் தகவல்கள்.
இன்றைய நிகழ்ச்சியில் வந்து நம்ம வந்து செம்மறி ஆடு மற்றும் வெள்ளாடுகளை தாக்கக்கூடிய குடற்புழுக்கள் மற்றும் அதோட பாதிப்புகள், அதை எப்படி நம்ம கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிறத இந்த நிகழ்ச்சியில் பார்க்கலாம். பொதுவாகவே பார்த்திங்கன்னா ஆடுகளை ஒட்டுண்ணிகளின் அருங்காட்சியகம் அப்படின்னு சொல்கிறோம், அதாவது மியூசியம் ஆஃப் பேரசைட்டுன்னு சொல்கிறோம். இந்த ஆடுகளை எடுத்துட்டிங்கன்னா ஆடுகளில் வந்து அனைத்து பகுதிகளிலும், அதாவது நம்ம தலை முதல் வால் வரை அனைத்து பகுதிகளிலேயும் இந்த ஒட்டுண்ணிகளினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். இன்றைக்கு வந்து இந்திய கிராம பொருளாதார மேம்பாட்டில் வந்து ஆடுகளோட உடைய பங்கு அதிகம் இருக்குது. இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கிராமங்கள்லேயும் இருக்கக்கூடிய விவசாய குடும்பத்தில் வந்து ஆடு வளர்ப்பு தொழில் ஒரு இன்றியமையாத தொழிலாக இருக்கும். அதாவது பார்த்திங்கன்னா ஒரு வீட்டில் பார்த்திங்கன்னா நான்கு மாடுகள், பத்து ஆடுகள், ஐந்து டு பத்து நாட்டுக்கோழிகள் என ஒருங்கிணைந்த கால்நடை பண்ணையம் தான் வந்து இன்றைக்கு வந்து விவசாயிகள் மத்தியில் வந்து கடைபிடிச்சிட்டு வர்றாங்க. இன்றைய இந்த அளவு நமக்கு பொருளாதாரம் கொடுக்கக்கூடிய ஆடுகளில் வந்து நிறைய நோய்கள், அதுலேயும் குறிப்பாக வந்து குடற்புழுக்களோட தாக்கம் வந்து அதிகமாக இருக்குது. இந்த ஆடுகளை வந்து நடமாடும் வங்கிகள்னு கூட நம்ம சொல்கிறோம். என்னென்னா வந்து இன்றைக்கி நம்ம பண தேவை அப்படின்னா வந்து இன்றைக்கி சந்தைக்கு ஓட்டினோம்னா நமக்கு பணம் வந்து கையில் கிடைக்குது. அந்தளவு நல்ல வருமானம் கொடுக்கக்கூடிய தொழில்களில் அதிகமாக வந்து இந்த குடற்புழுக்கள் வந்து நமக்கு பாதிப்புகள் ஏற்படுத்துது. எந்தெந்த வகையான குடற்புழுக்கள் தாக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து உருண்டை புழுக்கள், அதாவது உருண்டையாக இருக்கிறதுனால அது உருண்டை புழுக்களாகவும், தட்டையாக இருக்கிறதுனால தட்டை புழுக்களாக இருக்கவும், நாடா மாதிரி இருக்கிறதுனால அது வந்து நாடா புழுக்களாகவும், மூன்று வகையாக வந்து நம்ம ஆடுகளை தாக்கக்கூடிய புழுக்களை வந்து நம்ம பிரிக்கலாம். அது அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த தட்டை புழுக்கள் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் வந்து அதிகமான நீர்நிலைகள் இருக்கக்கூடிய இடத்துல வந்து நத்தைகள்னால பரவக்கூடியதில் வந்து இருக்கக்கூடிய புழுக்கள் வந்து தட்டை புழுக்களாகவும், நாடா புழுக்களும் உருண்டை புழுக்களும் அனைத்து இடங்கள்லையும் தமிழ்நாட்டில் அனைத்து இடங்கள்லையும் வந்து அது வந்து இருக்கிறதுனால வந்து இந்த குடற்புழுக்களின் தாக்கம் வந்து பெருமளவு ஆடுகளில் அதிகமாக இருக்குது. இது ஆடுகளை வந்து குடற்புழுக்களே இல்லாமல் வளர்த்தலாமா அப்படின்னு ஒரு கேட்டிங்கன்னா வந்து கண்டிப்பாக வந்து குடற்புழுக்கள் இல்லாமல் ஆடுகளை பராமரிக்க முடியாது.
நமக்கு வந்து குடற்புழுக்கள் இருந்தாலும் கூட அதோட வளர்ச்சி மற்றும் உற்பத்தி திறன் பாதிக்காத அளவு இருக்கிற வரையில் நம்ம இந்த குடற்புழுக்களை பார்த்துக்கணும். சரி, இந்த குடற்புழுக்கள் எப்படி வந்து ஒரு ஆட்டிலிருந்து இன்னொரு ஆட்டுக்கு பரவுது, இல்லை ஆடுகளுக்கு எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தட்டை புழுக்களை பொறுத்த வரையிலும் நீர்நிலைகள் அதிகமாக உள்ள நத்தைகள் மூலமாக வந்து இந்த த தைப்புழுக்கள் வந்து ஒரு இடத்துல இருந்தோ இன்னொரு இடத்துக்கோ, இல்லை ஒரு ஆட்டில் இருந்தோ இன்னொரு ஆட்டுக்கோ வந்து வருது. அதே இது இந்த உருண்டை புழுக்கள் குறிப்பாக வந்து அதில் வந்து அதிகமாக இந்த மேய்ச்சல் தரைகளில் ஒரு மந்தை ஆடுகள் மேய்ஞ்சிட்டு போகிறப்ப அதிலிருந்து அதிலிருந்து வரக்கூடிய முட்டைகள் வந்து லா இளம் நிலை புழுக்களாக, அதாவது லார்வான்னு சொல்லுவோம், அந்த மாதிரி வரப்போ கூட வருது. இந்த நாடா புழுக்களும் பார்த்திங்கன்னா இந்த இடைநிலை பருவங்களில் வந்து சில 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 சிற்று உண்ணிகள் மூலமாக கூட, அதை வந்து ஆங்கிலத்தில் வந்து நம்ம இன்டர்மீடியட் ஹோஸ்ட்னு சொல்லுவோம். இந்த மாதிரியான இதில் வந்து ஆடுகளில் வந்து இந்த புழுக்களோட தாக்கம் அதிகமாக இருக்குது. இந்த புழுக்கள் இருக்கிறதுனால ஆடுகளில் என்ன மாதிரி பாதிப்புகள் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக குடற்புழுக்களோட அளவு அதிகமாகும் போது இந்த புழுக்கள் வந்து ஆடுகள் சாப்பிடக்கூடிய உணவை உறிஞ்சுது, அது இல்லாமல் ரத்தத்தை உறிஞ்சுது, அது இல்லாமல் சில உறுப்புகளில் உள்ள ஒவ்வொரு ஏரியாவாக நம்ம ஒவ்வொரு இடத்துல வந்து பரவிட்டு போகிறப்ப இந்த உள்ளே இருக்கக்கூடிய திசுக்களுக்கு வந்து உள்ளே இருக்கக்கூடிய திசுக்களுக்கு ஒரு டேமேஜ் பாதிப்பு வர்றப்போ எல்லா வகையிலையும் வந்து இது விவசாயிகளுக்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்துது. இந்த குடற்புழுக்கள் பாதிக்கப்பட்ட ஆடுகளில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இந்த சத்துக்கள்லாம் உறிஞ்சி ரத்தம் குறையிறப்போ வந்து அதிகமாக வந்து பாதிக்கப்பட்ட ஆடுகள் வந்து நீங்கள் மந்தையில் ஆட்டுப்பட்டியில் ஆட்டை பிடிச்சிங்கனாவே வந்து உங்களுக்கு அந்த முடி வந்து அப்படியே கையோடு வரும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த ரத்தம் உறிஞ்ச உறிஞ்ச அதோட ரத்தம் குறையிறப்போ அனீமியான்னு சொல்லுவாங்க, ரத்த சோகை இருக்கும். இப்போ நம்ம மனிதர்களுக்கு நோய் வந்தால் பார்த்தீங்கன்னா வந்து க கண்ணோட ஜவ்வு பகுதி பார்த்தீங்கன்னா வெளிர் நிறமாக இருக்கும் இல்லையா, அதே மாதிரி ஆட்டோட ஜவ்வு வந்து கண் ஜவ்வு வந்து ஒரு மாதிரி வெளுத்து அனீமியா மாதிரி வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அது இல்லாமல் இந்த குடற்புழுக்கள் பாதித்த ஆடுகளில் வந்து பார்த்திங்கன்னா வயிறு நல்லா பானை மாதிரி பெருத்திருக்கும், சில ஆடுகளில் வயிறு ஒட்டி இருக்கும். அதே மாதிரி கழிச்சல் வந்து அந்த பின்பகுதி எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து அந்த சாணம் படிஞ்சு உங்களுக்கு எளிமையாக பார்த்தோன்னே தெரிஞ்சுக்கலாம் இந்த குடற்புழுக்களோட பாதிப்புகள் இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது எந்த மாதிரி ஆடுகள் அதிகமாக தாக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இளம் குட்டிகளில் குறிப்பாக வந்து ஆறு மாதத்துக்கு உள்ள குட்டிகளை வந்து தாக்கும். அடுத்தது வந்து வந்தாங்கன்னா குட்டி ஈன்ற ஆடுகள். ஏன்னா குட்டி ஈன்ற ஆடுகள் எப்போவுமே வந்து ஒரு நோய் எதிர்ப்பு தன்மை குறைவாக இருக்கும். அது இல்லாமல் அதோட சத்து குறைவாக இருக்கிறதுனால இந்த குடற்புழுக்களோட பாதிப்புகள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி வயது முதிர்ந்த ஆடுகள்லேயும் வந்து இந்த குடற்புழுக்களோட பாதிப்புகள் இருக்கும். இந்த மாதிரியான பாதிக்கப்பட்ட ஆடுகளை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா வந்து இந்த புழுக்களோட பாதிப்பு பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஜூன் ஜூலை, அதாவது வைகாசி ஆனி மாதத்துக்கு மேலே நம்ம மழை வர்றப்போ வந்து இந்த மழைக்காலங்களில் வந்து இந்த குடற்புழுக்களோட பாதிப்புகள் இருக்கும். அதே மாதிரி இந்த செங்கல்பட்டு, அதே மாதிரி இந்த நீர்நிலைகள் அதிகமாக இருக்கக்கூடிய செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, காஞ்சிபுரம் மாவட்டங்கள்லேயும் வந்து இந்த நத்தைகளோட தொல்லைகள் அதிகமாக இருக்கிறப்ப அந்த சமயத்தில் வந்து இந்த தட்டை புழுக்களோட பாதிப்புகள் கண்டிப்பாக இருக்கும். இந்த பாதிக்கப்பட்ட ஆடுகளை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா வந்து ஒன்று அந்த கழிச்சல், இரத்த சோகை, உடற் வந்து வெயிட்டு குறைஞ்சிட்டே வரும். அதே மாதிரி விற்பனைக்கு வரக்கூடிய குட்டிகளோட எடையும் வந்து குறைஞ்சிட்ருக்கும். அது இல்லாமல் வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய கால்நடை மருந்தகங்களுக்கு ஆடுகளை கொண்டு போனீங்கன்னா அங்கே வந்து அந்த சாணத்தை எடுத்து பரிசோதனை பண்ணிவிட்டு எந்த மாதிரியான புழுக்கள் இருக்குது அப்படிங்கிறது, தட்டை புழுவா, நாடா புழுவா, உருண்டை புழுக்களா அப்படிங்கிற எந்த புழுக்களோட தாக்கம் இருக்குது, எந்த பகுதியில் வந்து இந்த மாதிரி புழுக்கள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு எந்தெந்த வகையான புழுக்கள் பாதிச்சிருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இந்த குடற்புழு நீக்கத்தை கொடுக்கலாம். எல்லோரும் விவசாயிகள்கிட்ட இருக்கக்கூடிய பெரிய சந்தேகம் என்ன அப்படின்னா வந்து நம்மளே வந்து இந்த ஆடுகளுக்கு மருந்துகள் வாங்கி கொடுக்கலாமா அப்படின்னு நினைக்கிறாங்க. அது ஒரு கேள்வி உங்களுக்கு வரும். ரெண்டாவது வந்து ஒரே மருந்தை வந்து நம்ம கண்டினியூஸாக கொடுத்துக்கிட்டே வரலாமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வரும். இந்த குடற்புழு நீக்கத்தை பொறுத்தவரையிலும் இன்றைக்கு வந்து மேலை நாடுகளில் வந்து நிறைய ஆராய்ச்சிகள் நம்ம இந்தியாவிலேயே நிறையா பண்ணியிருக்காங்க. ஒரே மருந்தை பல தடவை கொடுக்குறப்ப உங்களுக்கு அந்த மருந்துக்கான எதிர்ப்பு சக்தி வந்துடும். ரெண்டாவது வந்து எந்த புழுக்கள் பாதிச்சிருக்கோ அதுக்கு தகுந்த தக்க மருந்துகளை கொடுக்கணும். அந்த மாதிரி கொடுக்காத பட்சத்தில் நமக்கு கொடுக்கக்கூடிய மருந்துகளும் வீணாகும், இந்த குடற்புழுக்களும் வந்து எதிர்ப்பு தன்மையை டெவலப் ஆகிக்கும். அதனால் எந்த வகையான நீங்கள் குடற்புழு மருந்தை கொடுத்தீங்கனாலும் அது சரியான புழுக்களுக்கு தகுந்த மாதிரி கொடுக்க வேண்டும். ரெண்டாவது வந்து இந்த குடற்புழு மருந்தை வந்து எப்போ வேணாலும் கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டால் முடிந்தவரை நீங்கள் வந்து இரவில் வந்து எப்போவுமே பன்னெண்டுலேருந்து பதினாலு மணி நேரம் தீவனம் கொடுக்காத டைமில் காலை நேரங்களில் கொடுக்கறது நல்லது. பொதுவாகவே நம்ம வந்து ஆறு டு ஏ ஆறு மணிக்கு வந்து ஆடு மேய்ச்சலுக்கு அனுப்பிச்சிட்டு பட்டி கொண்டு வந்துட்டிங்கன்னா ஆறு டு ஆறு அடுத்த நாள் காலையில் வரையில் உங்களுக்கு வந்து எந்த உணவும் இல்லாதப்போ அடுத்த நாள் காலையில் நீங்கள் ஆறு டு ஏழு மணிக்குள்ளே நீங்கள் வந்து குடற்புழு மருந்துகள் கொடுக்கறது நல்லது. இந்த மாதிரியான சமயத்தில் நீங்கள் கொடுக்குறப்ப அதோட அந்த மருந்துகளோட உறிஞ்சும் தன்மை வந்து அதிகமாக இருக்கும். மூன்றாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த மருந்துகளை வந்து ஒரு சுழற்சி முறையில் கொடுக்கலாம். இந்த மருந்தை தேர்வு செய்கிறது மிக மிக முக்கியம். அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உடலு எடைக்கு தகுந்த மாதிரி இந்த குடற்புழு மருந்துகளை நீங்கள் கொடுக்கணும். இப்போ குறிப்பாக வந்து ஒரு இருபது ஆடு முப்பது ஆடு இருக்குது அப்படின்னா ஒரு ஆட்டுக்கு அஞ்சு மில்லி கொடுக்குறீங்கன்னா அனைத்து ஆடுகளுக்கு அப்படி கொடுக்கணுங்கிறது இல்லை. ஒரு பட்டியில் ஒரு மந்தையில் இருக்கக்கூடிய அதிகமாக இருக்கக்கூடிய ஆடுகளை நீங்கள் அதிக எடையுள்ள ஆடுகளை தேர்வு செய்து அந்த எடைக்கு தகுந்த மாதிரி இப்போ ஒரு ஒரு குட்டி மந்தை இருக்குது அப்படின்னா வந்து எட்டுலேருந்து பத்து கிலோ இருக்குது அப்படின்னா நீங்கள் பத்து கிலோ உடல் எடைக்கு தகுந்த மாதிரி மருந்து அளவை கணக்கிட்டு நீங்கள் அந்த கொடுக்கறது நல்லது. ஏன்னா வந்து கம்மியான டோஸாகவும் இருக்கக்கூடாது, அதிகமான டோஸாகவும் இருக்கக்கூடாது. இதனால் வந்து நீங்கள் சரியான அளவில் நீங்கள் கலந்து கொடுக்கணும். நான்காவது வந்து இந்த மருந்தை முடிந்தவரை ஒரு கால்நடை மருத்துவர் மூலமாக கொடுக்கறது நல்லது. ஏன்னா இந்த கொடுக்கக்கூடிய மெத்தட், அதாவது முறைகள்னு இருக்குது பார்த்தீங்களா. இது எப்படி கொடுக்கணும் அப்படின்னா, ஆட்டை பிடிச்சிட்டு நாக்கு அழுத்திட்டு நல்லா அந்த நாக்கு மேலே நீங்கள் மருந்துகள் கொடுக்குறப்ப தான் வந்து இது வந்து நேராக வந்து நம்ம ஆட்டுகளை பொறுத்தவரையில் நான்கு வயிறு இருக்குது. ரூமன், அசையும் வயிறு, ரெட்டிகுலம், அந்த மாதிரி ஒரு நான்கு அறை மாதிரி இருக்கிறப்ப வந்து எந்த இடத்துல அதிகமாக குடற்புழுக்கள் இருக்குமோ, அதாவது அபமேசம்னு சொல்லுவோம், அந்த குடற்புழுக்கள் இருக்கக்கூடிய பகுதிக்கு வந்து இந்த மருந்து செய்கிறப்போ வந்து உங்களுக்கு எளிமையான முறையில் இந்த புழுக்கள்லாம் இறக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. இந்த மாதிரியான குடற்புழுக்களை வச்சும் நம்ம கட்டுப்படுத்தலாம். அடுத்தது வந்து பண்ணை பராமரிப்பு முறைகளில் வந்து இந்த குடற்புழுக்களை நம்ம கட்டுப்படுத்தலாம். அதாவது தீவன தொட்டி, நீர் தொட்டி எல்லாம் வந்து ஒரு பண்ணை கொடுக்கறதுலேருந்து ஒரு ரெண்டு அடி அகலத்தில் மேலே இருக்கிறப்போ வந்து இந்த எச்சத்தை தாக்கம் இல்லாமல் இருக்குது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு புதுசாக ஒரு ஆடுகள் வந்து ஒரு இடத்துலேருந்து ஒரு பட்டியில் ஒரு மந்தையிலேருந்து வாங்கிட்டு வந்து சேர்க்குறப்ப வந்து அந்த வரக்கூடிய ஆடுகளை தனியாக பிரித்து வச்சு குடற்புழு நீக்கம் கொடுக்கணும். மூன்றாவது வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து ஒரு குடற்புழுக்களுக்கும் ஆடோ மாடோ இருக்கட்டும் எந்த வகையான அனிமல் இருந்தாலும் நல்ல முறையில் பராமரிக்கப்பட்ட மேய்ச்சல் முறையோ அல்லது உங்களுக்கு அடர்த்தீவனமாக கொடுக்கப்பட்ட ஆடுகளோ மாடுகளோ வந்து இந்த குடற்புழுக்களை எதிர்க்கக்கூடிய தன்மைகள் அதிகமாக இருக்கும். அதனால் நன்கு பராமரிக்கப்பட்ட ஆடுகளில் வந்து இந்த குடற்புழுக்கத்தோட தாக்கத்தை நம்ம அதிக அளவு குறைக்கலாம். நான்காவது வந்து பார்த்திங்கன்னா மேய்ச்சல் தரை பராமரிப்பு. பொதுவாக வந்து நம்ம இந்தியாவில் தமிழ்நாட்டில் வந்து ஒரு விவசாயிக்கு வந்து பெரிய அளவு இடம் இல்லாதனால ஒரு பொதுவான ஒரு மேய்ச்சல் நிலத்தில் வந்து நீங்கள் மேய்க்கிறப்ப இந்த குடற்புழுக்களோட தாக்கம் இருக்குது. அதனால் வந்து கொஞ்சம் மேய்ச்சல் நிலம் இருக்கிறவங்க இந்த மேய்ச்சல் நிலத்தை கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து நீங்கள் வந்து மேய்க்கிறப்போ வந்து ஒரு இடத்துல மேய்ச்சிட்டு ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதம் நீங்கள் அதை ரெஸ்ட் விட்டிங்கன்னா அதில் இருக்கக்கூடிய அந்த இளநிலை புழுக்களெல்லாம் இறந்து போயிடும். இதை வந்து ஆங்கிலத்தில் வந்து பேஸ்டர் ரொட்டேஷன், அதாவது மேய்ச்சல் சுழற்சி முறை பராமரிப்பு அப்படிங்கிற ஒரு மெத்தட்லேயும் வந்து இதை மேலை நாடுகள்லாம் அதிகமாக அவங்க நிலம் இருக்கிறனால பண்ணுறாங்க. பட் நம்ம இடத்த பொறுத்த வரையில் இந்த நிலம் கொஞ்சம் குறைவாக இருக்கிறதுனால இந்த மாதிரியான ஒரு மெத்தடில் பண்ணலாம். அடுத்தது வந்து இந்த அதிகமாக வந்து கொஞ்சம் வசதி வாய்ப்பு உள்ளவர்கள் வந்து இந்த புழுக்களோட பாதிப்பை குறைக்கிறதுக்கு வந்து கொட்டில் முறை ஆடு பராமரிப்புன்னு சொல்லுவாங்க. இந்த கொட்டில் முறை ஆடு பராமரிப்பு அப்படின்னு சொல்கிறப்ப அதிகமாக வந்து மேய்ச்சல் நிறம் இல்லாமல் மேலேயே வளர்த்துறப்ப வந்து இந்த குடற்புழுக்களோட தாக்கம் குறைவாக இருக்கும். பட் இது வந்து எல்லாருமே நம்ம பண்ண முடியாது. ஏன்னா அதோட இனிஷியலாக, அதாவது ஆரம்ப முதலீடுங்கிறது அதிகமாக இருக்கும். ஸோ இது இல்லாமல் வந்து மற்ற நச்சுயிரி, பாக்டீரியா, வைரஸ், நச்சுயிரி, நுண்ணுயிரிக்கு தகுந்த மாதிரி தடுப்பூசிகள்லாம் வந்து வந்து இன்னும் ஆராய்ச்சி அளவில் தான் இந்தியாவில் இருக்குது. அதனால் வந்து இந்த குடற்புழுக்களை சரியான பண்ணை பராமரிப்பு முறைகள், தகுந்த கால்நடை மருத்துவரின் ஆலோசனை மூலமாக குடற்புழு நீக்கம், நல்ல மேய்ச்சல் நிறையில் பராமரிக்கப்பட்ட ஆடுகளுக்குரிய எதிர்ப்பு தன்மை, அதே போல் வந்து நல்ல ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலையில் பண்ணை சுகாதாரம், கொட்டகை சுகாதாரம், அந்த ஆள்கூட எல்லாம் எல்லாம் வந்து நல்லா சுத்தமாக இருக்கிறது, அடிக்கடி பண்ணையை கொட்டகையை க்ளீன் பண்ணி நம்ம சுத்தமாக வச்சுருக்கிறது மூலம் இந்த குடற்புழுக்களோட பாதிப்பை குறைச்சி கண்டிப்பாக உங்களுக்கு இந்த குடற்புழுக்கள்னால் வரக்கூடிய வருமா இழப்பை குறைச்சி வருமானத்தை அதிகரிக்கலாம். ஆடுனாவே வந்து கண்டிப்பாக குடற்புழுக்கள் இருக்கத்தான் செய்யும். அது நான் சொன்ன பராமரிப்பு முறைகள்லாம் கண்டிப்பாக கடைப்பிடிச்சிங்கன்னா இந்த குடற்புழுக்கள்னால் வரக்கூடிய பாதிப்புகளை குறைச்சி சரியான முறையில் குடற்புழு நீக்கம், தடுப்பு மருந்துகள் கொடுக்கலாம். நான் இப்போ சொன்ன மாதிரி மேலை நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா குடற்புழுக்களே குடற்புழுக்களுக்கு தகுந்த மாதிரி குடற்புழு மருந்துகளே கொடுக்கறதில்ல. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு மெத்தடில் வந்து பண்ணுறாங்க. அதாவது வந்து ஒரு ஃபார்மச்சா அப்படின்னு ஒரு கண்ணோட அந்த ஜவ்வு பகுதியை ஒரு சாற்று மூலமாக, அதாவது ஃபார்மச்சா சாற்றுன்னு சொல்லுவோம், அந்த சாற்றை வந்து அதில் ஒரு ஒவ்வொரு நிறத்தில் வச்சு, குறிப்பாக வந்து ரத்த சோகை அப்படின்னா ஒரு நிறத்துக்கு கீழே போகிறப்போ இந்த ஆடுகளில் வந்து அதிகமாக ரத்த சோகை இருக்குது, இது குடற்புழுனால் வந்திருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த ரத் ஒரு ஒரு பாயிண்ட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய ஆடுகளுக்கு மட்டும் குடற்புழு நீக்கம் பண்ணுறாங்க. நான் முன்னமே சொன்ன மாதிரி இந்த குடற்புழு நீக்க மருந்துக்கு எதிர்ப்புத்தன்மை அதிகமாக இருக்கிறதுனால இந்த மாதிரி மெத்தடில் அவங்க தேவையுள்ள ஆடுகளுக்கு மட்டும் குடற்புழு நீக்கம் பண்ணிட்டு குறைந்த எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய குடற்புழுக்கள் அதிகமாக இருந்தாலும் இந்த ஆடுகளுக்கு பண்ணாதப்போ வந்து இந்த குடற்புழு நீக்க மருந்துக்கான எதிர்ப்புத்தன்மையை குறைச்சி இந்த ஒரு எதிர்ப்புத்தன்மையே இல்லாத மாதிரி பண்ணி இந்த குடற்புழு நீக்க மருந்தோட திறனை ஊக்குவிக்கிறதுக்காக இந்த மாதிரி மேலை நாடுகளில் பண்ணுறாங்க. அதை வந்து நம்ம இந்தியாவிலையும் சில பெரிய பெரிய அரசு பண்ணைகள் எல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் குடற்புழு நீக்க மருந்துகளை அடிக்கடி அதிகமாக கொடுக்காம மருத்துவருடைய ஆலோசனையுடனே கரெக்டான அளவில் பகு பரிந்துரைக்கப்பட்ட அளவில் கொடுத்து எதிர்ப்பு தன்மையை குறைச்சிட்டு இது மூலமாக நம்ம வருமானத்தை பெருக்கலாம். ஆட்டின் வள வளர்ப்பு மூலம் நமது பொருளாதாரத்தை மேம்படுத்தலாம்.
மேலும் விவரங்கள் பெற Dr. K. SENTHIL VEL அவர்களை பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு நான்கு பூஜ்ஜியம் ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.